நாளைக்கு திங்கட்கிழமை 7th April Monday, first day of second week. Market எப்படி ஓப்பன் ஆகுன்னா எல்லாத்துக்கும் தெரியும். டீப் டவுனில் தான் போகும். ஏற்கனவே 27th March செட்டில்மெண்ட்டில் சொல்லியிருக்கேன். 2nd ஏப்ரலுக்கு அப்புறம்தான் ஒரு நிலையான முடிவு தெரியும். ஏன்னா யூஎஸ் டேரிஃப் வார் வந்து ஒரு மாதம் மேலே ஆரம்பிச்சாச்சு. செகண்ட்லேருந்து இஃபெக்டிவ்ல வரும். இப்போ வரக்கூடிய 7ஆம் தேதி திங்கட்கிழமை ஏற்கனவே செகண்டில் ஆரம்பிச்சாச்சு. ரீடால்டேஷன், கவுண்டர் ஆஃபர் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. என்னோட கணிப்பு பிரகாரம் நான் சொன்னேன், 22,770க்கும் போகாது, அதுவும் வெள்ளிக்கிழமைக்கு 870 வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட 874 என்னமோ வந்திருக்கு. க்ளோசிங் வந்து 904ல் க்ளோஸ் ஆகிருக்கு. அதுலேயுமே சொல்லியிருக்கிறேன், 8770 8760 போனால் இந்த வாரத்தில் போகும். ஏன்னா என்னோடய சூழ்நிலை போகும். 22,520ம் வரும், 590 வரும். அதுக்கு கீழே போனால் அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங் சப்போர்ட்டு. 22,520, 22,760 இந்த ரெண்டும் ரொம்ப ஸ்ட்ராங் சப்போர்ட்டு லாங் டேர்ம் பேசிஸில். இந்த ரெண்டையும் அடித்து கீழே போனால் 22 21,960 கண்டிப்பாக வரும் இந்த வாரத்தில். Monday, Tuesday Sensex settlement இருக்குது. வெனஸ்டே, தேர்ஸ்டே நிஃப்டி செட்டில்மெண்ட் இருக்குது. பேங்க் நிஃப்டி செட்டில்மெண்ட் கிடையாது மந்த்லி. அதனால் பேங்க் நிஃப்டிலாம் ரொம்ப மைனராக தான் கீழே இறங்கும். ஏன்னா இடத்துல கார்பரேட் ரிசல்ட் வருது. ஸோ இந்த வாரத்துலேயே 21,960 வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. 3 கொடுக்குறேன். ஏன்னா 1 22,860 நோ பிரேக் ஆயிரும். 22,520 அடித்து கீழே வந்தால் க்ளோசிங் வந்து 490 மேலே இருக்கணும், இருக்கலாம். ஆனால் ஃபர்தர் 4 டேஸில் 22ஐயும் அடித்து கீழே வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால் பார்த்துக்கிடுங்க. யாரும் மேலே ஷார்ட் பண்ணால் ஹையர் லெவலில் யாருக்கே சொல்லியிருக்கேன், upside limited, down side unlimited. இதுதான் காரணம். ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலை யூஎஸ் எக்கானமி வந்து டவுனில் போய்கிட்டு இருக்கா. எவ்வளோ டீப்பாக போகும் அப்படிங்கிறது இன்னும் ஒரு 2 மாதத்துல தெரியும்.
கோல்ட் ஆயில் கீழே வந்தாச்சு, கோல்டு கீழே வந்துக்கிட்டு இருக்கு. இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பாண்டு யூஎஸில் 4 கிட்ட வந்தாச்சு. இந்தியன் 10 இயர் பாண்டு 6.5. எல்லாம் கீழே வரும்போது எக்கானமி வந்து கீழே பார்த்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். இப்போ பேங்க் இன்ட்ரெஸ்ட்டு அதுவும் 0.25 கீழே வந்தாச்சு. எக்ஸ்பெக்டேஷன் நாளையிலேருந்து எல்லா பேங்க்கும் அனௌன்ஸ் பண்ணியாச்சு, 0.25% down, minimum 1 lakh rupees, 555 days active. So ஒவ்வொன்றும் குறைஞ்சிட்டு வரும்போது மார்க்கெட் வந்து கீழே தான் போகுமோ தவிர மேலே போகிறதுக்கு சான்சஸ் நிறைய கிடையாது. ஒன்று, இப்போவும் 21,960 கீழே போகக்கூடாது. ட்ரேடிங் பர்பஸை வச்சு மேலே கீழே போய்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் யார்ட்டையும் பணம் இருக்காது வாங்குறதுக்கு. ஏன்னா எல்லாருமே ஹையர் லெவலில் எஸ்ஐபி போட்டுக்கிட்டு முடிச்சுட்டு இருக்காங்க. போடவா வேண்டாமா அப்படிங்கிறது நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே எஸ்ஐபி போடுறதை விட ஆவரேஜ் பண்ணலாம். செலக்ட் பண்ணுங்கள், ஒரு 5 ஸ்கிரிப்ட் செலக்ட் பண்ணுங்கள். லார்ஜ் கேப்பில் ஒரு 3 பண்ணுங்கள், ஸ்மால் இதில் பண்ணுங்கள், மீடியம் கேபிட்டலில் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஒரு 2 வருஷம் டைம் பிரேம் போடுங்க. கொரோனா வைரஸ் பீரியடில் எப்படி வந்தது, 2 வருஷத்தில் எல்லாம் ரெக்கவரி ஆச்சுது, 200-300%. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு முன்னால் உள்ள சூழ்நிலை இப்போ கிடையாது. இது வந்து ட்ரேடிங் மார்க்கெட் தான். இன்றைக்கி நாளைக்கு என்ன கிடைக்குன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாளை பற்றி யாரும் கவலைப்படலை. ஸ்மால் இன்வெஸ்டரும் வாங்குங்க, பாருங்கள். அவ்வளோ ஈஸியாக பணம் சம்பாதிச்சு பண்ண முடியாது ஷேர் மார்க்கெட்டில் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே.